எதிர்பாராத ஆச்சரியங்கள், அற்புதங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நுழையட்டும். முழு பிரபஞ்சம் உங்களையும் உங்கள் குடும்பத்தினரையும் ஆதரிக்கட்டும். உங்கள் வீடு அல்லது வணிகத்தில் அதிர்ஷ்டத்தை எப்படி ஈர்ப்பது என்று பார்க்கலாம். அதற்கு தேவையான பொருள்: ஒரு கண்ணாடி கிண்ணம், எந்த வகையிலான எட்டு நாணயங்கள், தேன், ஒரு முட்டை, தண்ணீர். பயன்படுத்தும் முறை: கண்ணாடி கிண்ணத்தில் உள்ளே எட்டு நாணயங்களை வைக்கவும். காயின் மீது நிறைய தேன் ஊற்றவும். பின்னர் முட்டையை உடைத்து தேன் மீது மஞ்சள் கருவை ஊற்றவும். மீதமுள்ள கிண்ணத்தில் தண்ணீரை நிரப்பவும். இந்த கண்ணாடி கிண்ணத்தை உங்கள் வீடு அல்லது வணிகம் அல்லது தொழில் செய்கிற இடத்தில் உயரமான இடமா பார்த்து வைக்கவும். பின்னர் மிகுதியான பணம், செல்வம் எட்டு திசையிலும் வரட்டும், வாடிக்கையாளர்களை ஈ போல் மொய்க்கட்டும் என்று உங்கள் தெய்வத்தை வேண்டிக் கொள்ளவும். பின்பு மூன்று நாட்கள், அதாவது வைத்ததிலிருந்து மூன்று நாட்கள் கழித்து அதை பொதுவான குப்பையிலோ அல்லது ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு இடத்திலேயே அதை ஊற்றிவிட வேண்டும்.